ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளிய சொர்ணாகர்ஷண பைரவ அஷ்டகம். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சின்னம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனாம். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியை வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடமைகள் காப்பான் உயர் உற செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகனான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரண நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நானினில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து காட்டும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆனவர் தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேத்திர பாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பௌர்ணமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி அன்று 18 முறையும், திங்கள் புதன் வெள்ளிக்கிழமைகளில் 3 முறை தனியாகவோ குழுவாகவோ அந்தி மாலையில் விளக்கேற்றி பாராயணம் செய்திடின் முழு பலன் கிடைக்கும். காரிய சித்தியாகும். ஓம் நம சிவாய.